எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தமிழில் வந்து நம்ம அலகிடுதல் பார்த்துடலாம். நான் இம்பார்ட்டண்ட்லாம் கொஞ்சம் வந்து எக்ஸாமுக்காக கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆரம்பிச்ச ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்கும். நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலகிடுதல். அதில் வந்து மெயினாக நம்ம சீர் பிரிக்க தெரிஞ்சிட்டாலே நம்ம கிட்டத்தட்ட வந்து ஈஸியாக அதை வந்து போட்டு முடிச்சிடலாம். எப்படி சீர் பிரிக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு ரூல்ஸை பார்த்துக்கலாம். ரூல்ஸ் பார்த்திங்கன்னா மெய்யெழுத்து, அதாவது புள்ளி வச்ச எழுத்துன்னு சொல்லுவோம். அப்போ தான் நமக்கு புரியும் இல்லையா? மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்து வந்தால் நம்ம கோடு போட்டணும். எங்கெல்லாம் புள்ளி வச்ச எழுத்து வருதோ அதை பார்த்து அது பார்த்தோன்னே கோடு போட்டணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கல் அப்படி வந்ததுன்னா புள்ளி வச்ச எழுத்து வந்துச்சு, அவ்வளோதான், கோடு போட்டுற வேண்டியதான் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து வந்து ஒரு நெடில் வந்தாலே கோடு போட்டணும். நெடில் எழுத்துக்கள் என்னன்னு கீழே சொல்கிறேன், ரீகால் பண்ணிக்கலாம். ஒரு நெடில் வந்தாலே கோடு போட்டணும். குறில்ல மட்டும் ஒரு குறில் மட்டும் வந்ததுன்னா கோடு போடக்கூடாது. இப்போ வந்து பல அப்படி இருந்ததுன்னா பா பக்கத்தில் போட மாட்டோம். பா வந்து குறில் இல்லையா, அப்போ இதெல்லாமே சேர்த்துக்கணும். அதே இது போடும்போது நம்ம நீங்கள் கேட்கலாம், அப்போ பா வந்து குறிலாக இருக்குது, சப்போஸ் இங்கே வர லெட்டர் வந்து இப்படி வந்துருச்சு, பா லா அப்படின்னு என்ன இப்படி மீனிங்ஃபுல்லாக எழுதுவோம், பலான்னு வச்சுக்குவோம். ஆ இப்போ இது வந்து குறில், இது வந்து நெடில். அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. நம்மளுக்கு ரூல்ஸ் என்னென்னா ஒரு குறில் வரும்போது போடக்கூடாது. ஸோ நம்ம அதோட சேர்த்து இப்படி போட்டுக்க வேண்டும், அவ்வளோதான். சரிங்களா? இப்படி தான் பிரிக்கணும். இதுதான் ரூல்ஸு. இதில் வந்து குறி என்ன ரீகால் பண்ணிடலாம். இப்போ வந்து உயிர் மெய் எழுத்துக்களில் இப்படி ஆறாக பார்த்து எழுதிக்குவோம், அப்போ தான் நமக்கு புரியும். க கா மேலே உள்ளதெல்லாம் குறியில் வந்துடுது, கீழே உள்ளதெல்லாம் நெடில் எழுதிக்கிறேன், அப்போ தான் ஈஸியாக புரியும்னு. க கா கி கி கு கு கே கே கை இங்கே தான் வரும். திரும்ப கோ கோ கவு இங்கே தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வரிசை மட்டும்தான் நம்ம குறில் எழுத்துக்களில் வரும். மீதி உள்ள ஏழு வரிசைகளும் நம்மளுக்கு நெடில வந்துடும். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் ஆனாவனால பார்த்தோம்னா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ இங்கே தான் வரும். ஓ ஓ ஔ. நம்ம இங்கிலீஷில் ஏஇ ஐஓயு படிக்கிற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அ இ உ ஏ ஓ இந்த அஞ்சு மட்டும் தான் குறியில் வரும். இதெல்லாம் குறில், பேலன்ஸ் எது வந்தாலும் நெடில். அதே மாதிரி தான் இந்த அஞ்சு வரிசை தான் குறில். ரெண்டுமே அஞ்சு அஞ்சு ஞாபகம் வச்சுங்க. இந்த ரெண்டு இந்த அஞ்சு வரிசை தான் குறில், அதுக்கு பேலன்ஸ் உள்ள வரிசையெல்லாம் நெடில். இது ஞாபகம் வச்சிட்டாலே நம்ம ஈஸியாக நம்ம வந்து சீர் பிரிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் அடுத்த ஷார்ட்ஸில் நான் போடுறேன். ஓரசை சீர், ஈரசை சீர், மூன்றசை அந்த மாதிரிலாம் வரும்போது எப்படி வந்து அதை பிரித்து எப்படி வாய்ப்பாடு போடுறதுங்கிறத அடுத்த ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.